கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே ஜல்லி கிரஷரை அகற்றக் கோரி பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை பதிவு செய்தனர். கொத்தூர் கிராமத்தில் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஜல்லி கிரஷர் செயல்பட்டு வருகிறது. பயங்கர சத்தத்துடன் வெடி வைப்பதால் குழந்தைகள் குழந்தைகள் பயப்படுவதாகவும் இதுவரை சுமார் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் கிரஷருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பர்கூர் வட்டாட்சியர் திருமுருகன் கிரஷர் உரிமையாளர்களிடம் பேசி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்தார்.
எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் ஆகுது. அப்போ இருந்த எத்தனையோ கலெக்டருக்கு நாங்கள் எல்லாம் மனு கொடுத்தாச்சு, யாருமே நடவடிக்கை எடுக்கலை. குழந்தைங்களுக்கு எல்லாம் டஸ்ட் அலர்ஜி. ஒரு வெடி வச்சா ஒன்றரை மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அஞ்சு வெடி வைக்கிறாங்க. அந்த அஞ்சு வெடி வெடியில் அசல் தாங்கவே முடியறதில்ல. இந்த வெடிக்கெல்லாம் யார் சார் தாங்குவாங்க?
அவங்க போடுற வெடினால நைட் ஆனால் தூங்க முடியறதில்ல. பசங்களை எழுந்து எழுந்து உக்காந்துக்கிறாங்க, எழுந்து மூ பயப்படுறாங்க. வெடி வச்சாவே இடி மாதிரி விழுற விழுது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களுமே பயப்படுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.